வணக்கம். இன்றைய தினம் நலன் சரித்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சனியின் பாதிப்பிலிருந்து நீக்குவதற்கு நலன் சரித்திரத்தை தெரிந்து கொள்வதும் கேட்பதும் மிகவும் புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நலன் சரித்திரத்தை கேட்டு சனியின் பிடியிலிருந்து நாம் நன்மைகளை பெறுவோம். இந்த கதையை மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு ஒரு பிரகஸ்த முனிவர் சொல்லும் கதையாக மகாபாரதத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. விஷாத தேசத்து அரசன் நலன், பேரழகன், வாலிபன், கவிதை பேசும் கண்களும் அகன்ற தோள்களும் கனிந்த உதடுகளும் இறுக்கமான கம்பீரமான நடையும் உடையவன். அவன் அழகன் மட்டுமல்ல, அறிவுமாக கொண்டவனாக இருந்தான். ஜனங்களையும் பிரியமாக இருந்தான். மற்றவர்கள் பேசுவதற்கு முன்னே தான் பேசி அவர்கள் குறைகள் களையும் எண்ணம் கொண்டவனாக இருந்தான். அவனை பார்த்து ஆண்களே மதிமயங்கி பேச முடியாதவர்களாக விளங்கினார்கள். விஷாக தேசத்திற்கு சற்று தள்ளி விதர்ப்ப தேசத்தில் பீம மகாராஜா ஆண்டு வந்தார். அவருக்கு மகப்பேறு இல்லாமல் இருந்தது. தமய மகரிஷி என்பவர் அங்கு வந்து அவருக்கு ஆசீர்வதித்து ஹோமங்கள் செய்து பிரசாதங்கள் கொடுக்க அதை உண்ட பீம மகாராஜா மனைவி 4 குழந்தைகளை பெற்றால் 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் பிறந்தாள். தமய மகரிஷியின் ஆசீர்வாதத்தால் பிறந்ததால் தமயந்தி என்று பெயர் சூட்டினார்கள். தமயந்தி பேர் அழகியாக இருந்தால் அறிவும் இருந்தது, அவளிடத்திலே அடக்கம் என்றது. பல மாப்பிள்ளைகள் கிடைக்க வேண்டுமே என்று பார்த்தவர்கள் கவலைப்பட்டார்கள். அவள் அழகு பரவசப்படுத்தியது. அதே சமயம் வியப்பையும் மரியாதையும் கொடுத்தது. இவளுக்கு ஏற்றவள் இவனல்ல அவனல்ல நலனே என்று பலர் தீர்மானம் செய்தார்கள். நலனிடம் போய் தமயந்தியை வர்ணித்தார்கள். தமயந்தியிடம் நலனை பராமரித்து அழகாக சிறப்பாக சொன்னார்கள். மிக அற்புதமாக சமைப்பாராம். உணவின் ருசியறிந்து சமைப்பாராம். அவரை திருமணம் சொல்லும் மகாராணிக்கு சமைக்கிற வேலையே இல்லை என்று அவரிடத்திலே சொன்னாராம். 3 நிமிடத்தில் யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு நகர்ந்து விடுவாராம். சமைப்பதை வேடிக்கை பார்ப்பாராம். சமையல் வாசனை தூக்குமாம். வாசனையை பார்த்து விட்டே நன்றாக வந்திருக்கிறது என்று சொல்லிவிடுவாராம். அப்பேற்பட்ட கெட்டிக்காரன் நலன் என்று தமயந்தியிடத்திலே சொன்னார்கள். அதுபோல தமயந்தியுடைய பேச்சை, சிரிப்பை, பிரமிப்பான அழகை, அவள் நடத்தையை கம்பீரமான நலனுக்கு சொல்ல நலனும் தமயந்தியும் ஒருவர் ஒருவர் பார்க்காமலேயே ஏங்கினார்கள். தன்மையை நாடினார்கள். நலனை பற்றி யோசிக்க அவளுக்கு மேல் மாடியில் நடந்தால் நந்தவனத்தில் போய் அமர்ந்திருப்பது நலனுக்கு வழக்கமாயிற்று. அப்படி உட்காரும் போது அங்கே வெள்ளை அன்னங்கள் பார்த்து அவர்களை பிடிக்கலாம் என்று எழுந்தபோது ஒரு வெள்ளை அன்னம் வேண்டாம், எங்களை துன்புறுத்தார்கள், உங்களை பற்றி தமயந்திரன் சொல்லப் போகிறேன் என்று அன்னங்கள் தூது போயின. இந்திரன் சபையில் நாரதர் வந்தபோது, ஏன் பூமியில் எந்த பூஜையும் நடைபெறவில்லை, எவரும் தேவலோகத்துக்கு அனுப்பவில்லையே என்று ஏன் எங்களை மறந்தார்கள் என்று கேட்டார்கள். எல்லா அரசர்களும் எல்லா மக்களும் சுயம்வரம் பார்க்க போயிருக்கிறார்கள். எனவே ஒழுங்காக பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறவில்லை. தமயந்தி பேரழகை நோக்கி எல்லோரும் நகர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்ல தமயந்தியின் அழகை அவர்கள் உணர்ந்தார்கள். மானுட பெண்ணாக இருந்ததால் எந்த அழகு வேண்டுமானாலும் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து அவர்கள் விதர்ப்ப தேசத்துக்கு வந்தார்கள். நளன் அங்கிருப்பதை பார்த்து, இவனை மிஞ்சியா நாம் தேர்ந்தெடுப்பாள், எப்பேற்பட்ட அழகனாக இருக்கிறான், இவர்கள் இருவருக்கும் ஒருவர் ஒருவர் தெரியும் போல் இருக்கிறதே, அடே தம்பி இங்கு வா என்று நளனை அழைத்தார்கள். நாங்கள் தேவர்கள், சுயம்வரத்துக்கு வந்திருக்கிறோம். இவர் அக்னி, இவர் வருணன், இவர் யமன், நான் இந்திரன் என்று அடுக்கினார்கள். அவன் கை கூப்பினான், காலில் விழுந்து வணங்கினான். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எங்களை சுயம்வரத்துக்கு அழைத்து போக வேண்டும், நீ தனியே நிற்க வேண்டும், சாதாரண உடையில் இருக்க வேண்டும், எங்களை பற்றி புகழ்ந்து சொல்ல வேண்டும். அவர்கள் கட்டளை போல பேச நளன் மறுக்க முடியாது. சரி என்று சொன்னான். சுயம்வரத்துக்கு ஏற்பாடுகள் நடக்க அந்த புறத்துக்கு ரகசியமாக சென்று தமயந்தியை சந்தித்தான். இரண்டு பேரும் ஒருவர் ஒருவர் கண்ணார கண்டு களித்தார்கள். கூப்பிய கரங்களை பிரிக்க முடியாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். மெல்ல மனம் நெகிழ்ந்தார்கள். உட்கார்ந்தார்கள், எழுந்தார்கள். தமயந்தி, உன்னை தேடி நான் மட்டும் வரவில்லை, இந்திரனும் அக்னியும் வருணனும் யமனும் வந்திருக்கிறான். அவர்களும் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறார்கள். தங்களை அறிமுகம் செய்து வை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களை உனக்கு பிடித்து போகலாம். இல்லை, நான் ஏற்கனவே உங்களை காதலித்து விட்டேன், உங்களை கணவனாக மனதில் வரித்து விட்டேன். இன்னொருவர் ஏற்க முடியாது. அவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் எழிலுக்கு ஈடாக, உங்கள் அன்புக்கு பார்வைக்கு ஈடாக, உங்கள் வலிவுக்கு ஈடாக அவர்கள் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். உங்களை பற்றி கேள்விப்படுகின்ற எல்லா விஷயங்களும் என்னை அதிசயத்தில் ஆழ்த்துகின்றன. அதனால் நீங்கள் எனக்கு அன்புக்குரியவராக மாறுகிறீர்கள். வேறு யாரையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டால் நளன் சந்தோஷமடைந்தான். தேவர்களுக்கு தெரிந்தது. அவர்கள் வரிசையாக சபா மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை தாண்டி நளன் உட்கார்ந்திருந்தான். தொலைவிலிருந்து பார்க்கும்போது எல்லா தேவர்களும் நளனைப் போலவே இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரும் தன்னை நளனாக மாற்றிக்கொண்டு, நளனைத்தானே விரும்புகிறாய், நான் தான் நளன் என்று கழுத்தை ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். தன்னை குழப்புகிறார்கள் என்பதை தமயந்தி புரிந்து கொண்டால். உற்று பார்த்தால் தேவர்கள் மாலை வாடவில்லை, அவர்கள் கால்கள் தரையில் இல்லை, அவர்கள் கண்கள் இமைக்கவில்லை. ஆனால் நளனுடைய மாலை வாடியிருந்தது, முகத்தில் தூசி படிந்தது, வியர்த்தது. அவன் கண் சிமிட்டி உட்கார்ந்திருந்தான். அவன் கால்கள் தரையில் இருந்தன. தமயந்தி மெல்ல நடந்து தேவர்களை நமஸ்காரம் செய்துவிட்டு நகர்ந்து போய் நளன் கழுத்தில் மாலையிட்டார். இதுதான் நடந்தது. தேவர்கள் கோபித்து கொண்டு அவர்கள் தேவலோகத்துக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் நெருங்கி கொண்டிருந்தது. கலியுகம் நெருங்கி வருவதை துவாபரயுகம் எதிர்கொண்டு அழைத்தது. இன்னும் உலகத்தில் நுழைய நேரம் இருக்கிறதே என்று துவாபர யுகம் சொன்னது. ஆமாம், தொலைவிலிருந்து இந்த உலகத்தை பார்ப்பதற்கு வந்தேன். என்ன விஷயம்? நளன் தமயந்தி திருமணம் நடந்தது. அப்படியா? தேவர்கள் வந்திருந்தார்கள். தேவர்களையெல்லாம் அவர்கள் ஏற்கவில்லை. நளன் என்ற அரசனையே ஏற்றாள். அப்போது கலி கேட்டது, ஏன் தேவர்களுக்கு என்ன குறை? அவளுக்கு பிடித்தது நலன்தான். தேவர்கள் வந்தபோது அவர்களை புறக்கணித்துவிட்டு நளனை மணந்தாள். ஒரு சாதாரண மனிதனை மணந்து கொண்டு தேவர்களை புறக்கணிப்பதா? அப்போது தேவர்களுக்கு என்ன அர்த்தம்? மனிதர்கள் அவ்வளவு திமிராகுமா? தேவர்களை அப்படி துச்சமாக நடத்துவதா? இவள் ஆரம்பித்தால் எல்லோரும் அப்படி நடந்து கொள்ள மாட்டார்களா? இதை கண்டிக்க வேண்டாமா? கலி உரத்த குரலில் கத்தியது. ஒரு உதவி செய்யுங்கள் துவாபரயுகமே, இரு பகடைக்காய்களாக மாறி வாருங்கள். நான் நளனையும் தமயந்தியும் படாத பாடு படுத்தப் போகிறேன். தேவர்களை அவமானப்படுத்திய அந்த பெண்ணை நான் உண்டு இல்லை என்று அலற வைக்கிறேன் என்று கலி சூள் உரைத்தது. துவாபரயுகம் தடுத்த போதும் மறுத்த கலி அவர்களை தீண்டுவதற்கு காத்திருந்தது. துவாபரயுகம் சமாதானம் செய்தால் எடுபடவில்லை. நளனை எளிதியால் கலியால் தீண்ட முடியவில்லை. அவன் மிக சுத்தமாக சௌகரியமாக சிரத்தை உள்ளவனாக இருந்தான். ஒரு முறை சிறுநீர் கழித்துவிட்டு கால் சரியாக கழுவாமல் போன போது கலி அதை சாக்கிட்டு அவனை பிடித்து கொண்டது. அவன் தள்ளாடினான். அவன் மனதில் அது விரோதமான எண்ணங்களை தோற்றுவித்தது. நளனுடைய சகோதரன் புஷ்கரன், அவனுடைய நளனுடைய ராஜ்யத்தின் மீது ஒரு கண் இருந்தது. அந்த ராஜ்யத்தை தான் ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. புஷ்கரன் நளனை சூதுக்கு அழைத்தான். கலி புஷ்கரனை தூண்டியது. பகடைக்காயை கண்முன்னே வைத்தது. பகடைக்காய் எடுத்து அவன் சொல்லி போட அவன் சொன்ன எண்களே விழுந்தது. அவன் ஆச்சரியமானான். சூதுக்கு தயாரான நளனை வற்புறுத்தி அழைத்தான். அரசனுடைய இயல்பல்லவா, ஒருவன் சூதுக்கு அழைத்தால் வர வேண்டும், ஒருவன் வாதுக்கு அழைத்தால் வர வேண்டும், ஒருவன் போருக்கு அழைத்தால் வர வேண்டும் என்று கேலி செய்தான். கேலியை தாங்காத நளன் சூதில் இறங்கினான். சூது நடக்கத் தொடங்கியது. பல மாதங்கள் நடந்தது. தன்னுடைய அரசாங்க அதிகாரிகளையும் படை வீரர்களையும் வேலைக்காரர்களையும் தன் தேசத்து அறிஞர்களையும் பொதுமக்களையும் திரண்ட செல்வங்களையும் குதிரங்களையும் பசுக்களையும் ஒவ்வொன்றாக நளன் இழந்து வந்தான். புஷ்கரன் போட்ட காய்கள் சரியான எண்ணிக்கையில் விழ நளனுடைய காய்கள் அவன் சொன்ன எண்ணிக்கைக்கு எதிர்மாறாக விழுந்தன. ஆனாலும் ஜெயிப்போம் ஜெயிப்போம் என்று நளன் சூதாடி கொண்டிருந்தான். கடைசி வரை எல்லாவற்றையும் இழந்தான். மிஞ்சமாக அவளுக்கு தமயந்தி மட்டுமே மிஞ்சினாள். அவளையும் வைத்து சூதாட வேண்டும் என்று புஷ்கரன் சொன்னான்.
அப்போது தமயந்தி கேட்டாள், என்னையும் வைத்து நீங்கள் சூதாடுவீர்களா என்று கேட்டால், இல்லை, நீ எனக்கு பிரியமானவர், உன்னை ஒருபோதும் சூதில் கொண்டு வர மாட்டேன். அவன் ஜெயித்து விட்டான். இனி அரசாங்கம் மற்ற அதிகாரிகள் அவனுக்கு கட்டுப்பட்டது. எனவே நான் இந்த அரண்மனையிலிருந்து வெளியேறுகிறேன் என்று கூறினான். தமயந்தி பின்தொடர்ந்தாள். அவர்கள் இரண்டு பேரும் வனத்தில் நுழைந்தார்கள். காட்டில் உள்ள இலைகளையும் கனிகளையும் கிழங்குகளையும் பறித்து புசித்தார்கள். புற்களுக்கு நடுவே பூக்கள் போல பறவைகள் அமர்ந்திருக்க அவன் இடுப்பு துணியை அவிழ்த்து உணவுக்காக அந்த பறவைகள் மீது வீசினான். பறவைகள் அந்த துணியை ஒட்டுமொத்தமாக தூக்கி கொண்டு சென்றது. நாங்கள் கலியால் அனுப்பப்பட்டவர்கள், உன் ஒற்றை துணியும் பறிக்கப்பட வேண்டும் என்பது கலியின் எண்ணம். அதுபோலவே நடந்திருக்கிறது என்று பறவைகள் சொல்லின. தமயந்தி புடவையின் தோள் பக்கச் சேலையை அவன் இடுப்பில் சுற்றி கொண்டான். இரண்டு பேரும் ஒரே ஆடையை உடுத்தியபடி அலைந்தார்கள். ஒரு தர்மசாலையில் போய் அமர்ந்தார்கள். அங்கு சிறிது உணவு கிடைத்தது. களைப்பினால் தமயந்தி ஆழ்ந்து தூங்கினாள். இவளையும் உடனழைத்து போனால் மிகப்பெரிய வேதனை அனுபவிக்கக்கூடும். நான் இருப்பதால் தான் என் பின்னே வருகிறாள். நான் நகர்ந்து விட்டால் இவள் விருப்ப தேசத்துக்கு அல்லது வேறு ஏதேனும் தேசத்துக்கு அடைக்கலமாக போவாள். எனவே இவள் நிம்மதியாக இருக்கட்டும், நான் கிளம்புகிறேன் என்று ஒரு கத்தியை வாங்கி புடவை அறுத்து அவள் தோளிலிருந்து துவளும் புடவையை தன் இடுப்பில் சுற்றி கொண்டு அவள் தோள் வரை மூடிக்கொள்ளும்படியாக வஸ்திரத்தை அவளுக்கு கொடுத்துவிட்டு அவன் வெளியேறினான். மறுபடியும் வந்து பார்த்து அழுதான். மனதை திடப்படுத்தி கொண்டு, நீ நலமாக இருக்க வேண்டும் தமயந்தி, அதற்காக பிரிகிறேன் என்று விம்மலோடு மறுபடியும் வெளியேறினான். பெரிய வனத்துக்குள் தன்னன் தனியாக நுழைந்தான். விழித்தெழுந்த தமயந்தி புருஷன் இல்லை என்று தெரிந்தும் பெரும் அழுகை வந்தது. அவள் நாலா பக்கமும் தேடினாள். பல பேரை விசாரித்தாள். தோளில் தொங்க வேண்டிய துணி அறுந்து கிடப்பதை பார்த்து அதை இருக்க தோள் பக்கம் முடிந்து மார்பையும் இடுப்பையும் வயிற்றையும் நன்கு மூடிக்கொண்டு புருஷனை தேடினால். தலைவாராது உடம்பெல்லாம் அழுக்கு படிந்து காலெல்லாம் புழுது படிந்து சரியாக உண்ணாததால் கருத்து உடல் மெலித்து கண்களில் பயமிக்க ஒரு பைத்தியம் போல அலைந்தாள். எதற்கு இந்த பைத்தியக்காரி இப்படி அலைகிறாள் என்று பலர் பேசும் வண்ணம் அடையாளம் தெரியாது மாறிப்போனாள். அவள் காட்டுக்கு நடுவே வியாபாரிகள் கூட்டத்தை சந்தித்தாள். இதுவரையிலும் நளன் சரித்திரத்தை முதல் பாகத்தை நாம் தெரிந்து கொண்டோம். நீங்கள் இரண்டாவது பாகத்தை முழுமையாக கேட்டு பயன்பெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.